இன்னைக்கான வீடியோவில் என்னடா பார்க்க போகிறோம் அப்படி
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தால் மேலே ஒருத்தன் நிற்பான். அவன் அவன் ஊக்காங்க ஓடிக்கிட்டு இருப்பான். ஊக்காங்க அடிக்க போகையில் ஒருத்தன் மேலே தவிட்டு வருவான். டேய் அப்படின்ட்டு நிப்பாட்டு.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அடுத்து டவுன் ஆக்கி வச்ச ரெண்டு பேர்த்தையும் கில் எடுப்போன்ட்டு ரெண்டு பேர்த்தையும் கில் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன். கில் எடுக்கிறது தாங்க முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தா கிரேவியாட்டுக்கு வருவேன். கிரேவியாட்டு ஜோனுக்குள்ளே வந்து இவங்களை ரிவே பண்ணணும்னு கிரேவியாட்டுக்கு வருவேன். கிரேவியாட்டுக்கு எதுக்குன்னா இவன் எல்லாம் ஒவ்வொருத்தனா அடி வாங்க ஆரம்பிச்சிருவான். தனித்தனியாக போய் கூட இருங்கடா கூட இருங்கடான்னு சொல்கிறதுக்குத்தேன் போய் போய் தனித்தனியாக போய் அடி வாங்குறது தான். அடுத்து இவங்களை ரிவே பண்ணுறதுக்கு இங்கே வந்து கிரேவியாட்டில் இருந்து நல்லா லூட்டு. இங்கே ஒருத்தன் கூட இறங்கல அவ்வளோ. அவங்கள கிரேவியாட் பிடிச்சா கமெண்ட் பாக்ஸில் ரெட் கலர் ஆட்டா கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது இந்த வீடியோ குறைய இவங்களை இங்கே ரிவே பண்ணவங்களே எனக்கு என் மொத்த ஹீலும் இறங்கிருச்சு. ஒவ்வொன்றா ஹீல் குறைஞ்சி கிளாக் டவர் போகவே இல்லை. மொத்தம் அறுபத்தாறு ஹெச்பி. இந்த அறுபத்தாறு ஹெச்பியில் நான் இங்கே வரவங்களே நான் பட்ட வாடு அப்பா சை அப்படின்ட்டு உள்ளே வந்து கொஞ்சம் மெடிக்கெட் சுற்றுவோன்னு இங்கே பார்க்கவங்களே இங்கே ஒவ்வொருத்தன் அடி வாங்க ஆரம்பிச்சிடான். டே டே இப்போ தான்டா ரிவே பண்ணி விட்டேன், டோக்கனும் இல்லைடான்ட்டு எவனும் நாக்காயிராதீங்கடா அப்படின்ட்டு இவங்கள கெஞ்சி கூத்தாடி எவனும் நாக்காயிரேன்னு சொல்லி சொல்லி சர்வேயாவது பண்ணுங்க நாக்காயிரேன்னு சொல்லி முடிச்சுட்டு நம்ம திருப்பி மேலே போய் ஒரு ஓசி கில்லு இல்லை அட்லீஸ்ட் டேமேஜாவது எடுத்தால் நமக்கு ஒரு கில்லு தான் எடுத்துருக்கோம். டேமேஜாவது எடுப்போன்ட்டு மேலே ஏறுவேன். மேலே ஏறுனா ஒருத்தன் நாலு கில்லு அஞ்சு கில்லுன்னு வச்சுருப்பான். எப்பட்றா இப்படி அடிக்கிங்க, உங்களை ரிவே பண்ணுறது என் தப்பு, நானே ஏறி இருக்கணும் அப்படின்ட்டு இவங்களை நினச்சிக்கிட்டு மேலே ஏறினேன். ஒருத்தன் அங்கிட்ட அங்கிட்டு இருந்து அடி வாங்கிட்டு இருக்கான். எவன்டா எவனாச்சும் ஒருத்தன் வாங்கடா எனக்குன்னு அடி வாங்குறதுக்குன்னு பார்த்தா இங்கே ஒருத்தன் நாக்காயிருவான். என்னடா நாக்காயிட்டான் இவன் எங்கிட்டு நாக்கானான்னு பார்த்தா இங்கிட்ட ஒருத்தனை அடிச்சு வச்சுருப்பான். இவன் தான் அடிச்சிருப்பான் போலன்ட்டு இவனை அடித்தேன். இங்கே ஒருத்தன் நாக்காவான். என்ன இவன் நாக்காயிருக்கான் அப்படின்ட்டு இங்கிட்டு பார்த்தா இங்கிட்ட ஒருத்தன் இவன் நாக்காவான். என்னடா இது மூணு பேர் துயர்ந்து நாக்காரீங்க. இவன் ஒருத்தன் எந்திரிச்சிட்டான், டிமிட்ரி போட்டு இவன் எந்திரிச்சிருப்பான் போல். அடுத்து என்ன அடிச்ச
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா. ரெண்டாடா நீ.
இப்படி போய் நாக்காகிறது கடா அவங்கள நான் ஜோனில் போய் நான் ரிவே பண்ணி விட்டேன். இவன் தாங்க என் கில்ல ஓசி கில் எடுத்திருக்கான். அவனுக்கு ஒரு முப்பத்தி மூணில் டேமேஜ் நல்லா அடி வாங்கியிருப்பான் போல. இங்கிட்ட ஒருத்தன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு வாழை மேக் பண்ணி இங்கிட்ட இருந்து தப்பிச்சு ஏறி போனால் இவன் நல்லா வச்சிருக்கான் ஊக்காங்கு. டேய் அடி வாங்காமல் போயிடாடா அப்படின்ட்டு மெடிக்கிட்ட கொஞ்சம் ஏற்றிக்குவோம் அப்படின்ட்டு மெடிக்கிட்ட ஏற்றிட்டு உட்பேக்கரை வச்சு ஐம்பத்தேழு ஐம்பத்தொம்போது கொடுத்தா நாக்காயிருவான். இவன்ட்ட இருக்க லூட்டெல்லாம் அடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு போயிடுவோன்ட்டு ராய்ஸ்டார் சொல்லுவார். அவர்கிட்ட அவர் பேச்சை கேட்டு சரி ப்ரோ அங்கே போயிடுவோன்ட்டு அப்படின்னு பார்த்துட்டு அவர் லூட்டெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிடுவார். சரி அடிங்க என்கிட்ட ஹெவி லூட் இருக்கா அப்படின்ட்டு அவர் அடிக்க விட்டுட்டு நான் எங்கிட்ட மெடிக்கெட் சுற்றுங்க அப்படின்ட்டு இவருக்கு ஹீலை கொஞ்சம் ஏற்றி விடுவேன். ஹீல் கன்னை வச்சு சீக்கிரம் போங்க லான்ச் பேடை யூஸ் பண்ணி மினி லான்ச்.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்ட துறையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
வண்டி எடுத்துகிட்டு இங்கே வந்துடுவேன். இங்கே வந்து பார்த்தா ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். எப்படியும் எல்லாம் ஓப்பனாக இருக்குது. கீழேருந்து அடித்தாலும் மேலேருந்து அடித்தாலும் டேமேஜ் க்ளீனாக விழுகும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்படிலாம் விழாது ப்ரோ, நில்லுங்க ப்ரோ அப்படி இப்படின்னு அவன் சொல்லி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ப்ரோ எப்படியும் அடி விழும் ப்ரோன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவர் கேட்கல. சரி நீங்கள் இருங்க, நான் வேணா கீழே ஓரேன் அப்படின்ட்டு சும்மா விளாட்டு வாக்கில் சொன்னதுக்கு எதுவுமே அவர் சொல்லலை. சரி ஸ்கோப் போட்டு அந்த இருந்த வாழையாவது உடச்சி விடுவோம் அப்படின்னு வாழை உடைக்க போய் அவர் ப்ரோ அவனை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு அந்த வாள் இருக்கட்டும் அப்படின்னாரு. அவனை கன்ஃபியூஸ் பண்ணி என்ன செய்யணும், வாழை உடைக்க ஆரம்பிச்சு. அவர் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதுனால அந்த வாளை உடைக்கலை, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். எதிர்பாராமல் கீழே விழுந்துட்டேன். அந்த கீழே விழுந்ததுக்கப்புறம் அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியே போயிட்டால் நம்மளை பொறிச்சு பெருங்காய பொடி ஆக்கிடுவாங்கன்ட்டு உள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தேன். உள்ளேயே சுற்றணும் அப்படின்ட்டு உள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தவனுக்கு எங்கிட்டு இருந்தாவது எவனாச்சும் ஒருத்தன் அடி வாங்கிடுவான், டோக்கன் எடுத்து வைப்பான். எவனும் எப்படி நாக்காவான். ஒரு வெண்டிங் மிஷின் இங்கேருந்து விட்டாங்கன்னா நம்ம அங்கே போய் எல்லாத்தையும் ரிவே பண்ணி விட்டுறலான்ட்டு அறநூறு டோக்கன் எடுத்து வச்சுருந்தேன். மேலே இந்தா சொன்ன மாதிரி அடித்தாங்க. நானும் நேரம் மேலே இருந்தால் எனக்கும் பாடையை கட்டியிருப்பாங்க. நல்ல வேலைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டேன். தப்பிச்ச பாட்டி இங்கிட்ட அங்கிட்டு சுற்றுவோம், நின்றுக்கிட்டே இருந்தால் ஏதோ one to one top player மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. பயத்தில் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் இந்த வீட்டுக்குள்ளே, எவனும் உள்ளே வந்து எங்கிட்ட கூடி அடிக்க அப்படின்ட்டு. அவ்வளோவா இது இல்லை. ஏஆர் அமோ அதிகமாக இருக்குது. அது இன்னும் எஜ்ஜி அமோ இல்லை. லாங் ரேஞ்சில் வச்சு கூட அடிக்கலாம், ஷார்ட் ரேஞ்சில் சுத்தமாக அடிக்க முடியாது. என்ன செய்யணும்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கிட்டாச்சும் இருந்து எவனும் வந்தீங்கன்னா சொல்லிட்டு வாங்கப்பா, நல்லா இருப்பீங்க அப்படின்னு இங்கிட்ட திரும்பையில ஒருத்தன் வந்துடுவேன். இந்த வந்துட்டான், அடி பொறிச்சு விட்டுக்கிட்டு இருப்பேன். எப்படியோ அவன் நாக்
நான் சுட்டு அவன் சாகணும்னு எழுதி.
அவனை நாக் பண்ணி முடித்தோடனே கில்லை கன்ஃபார்ம் பண்ணிட்டான். நாலு கில்ல ஆகிப்போச்சு. குவார்ட்டர் கில் அடிச்சிட்டேன். என்ன நாலு பேர் தான் அப்படின்னா அவன் ஒரு ஸ்குவாடாக இருந்தால் என்ன செய்யணும்னு முழிப்பேன். ஸ்குவாடாக இருக்க மாட்டாங்க. ஸ்குவாடாக இருந்தால் இந்நேரம் என் கதை முடிஞ்சிருக்கும்.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியா இருக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியா.
சீரியஸாக அந்த இடத்த சொல்லிக்கிட்டு இருக்கையில ஒருத்தன் டெத்தானோடனே கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. ஒருத்தன் இருக்கான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
காரை கூட உள்ளே கொண்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி ஹெச்பி என்கிட்ட எடுத்து விட்டான். மொத்தமாக வெஸ்ட்டோட இதே இறக்கி விட்டான். வெஸ்ட்டே இது பண்ணிட்டு உள்ளே போய் மெடிக்கெட் சுத்தோன்ட்டு ஒரு மெடி ஒரு மெடி சுத்தவங்களே ஜோன் வந்துருச்சு. ஐயோ ஜோன் வேறு வந்துருச்சுன்னு பார்த்தா நான் ஒருத்தன் இன்னொருத்தன் தான் அலைவு. எப்படியாச்சும் அடிச்சு வரணும், அந்த மேட்ச் போய் அடிச்சு வரணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம், இதை முதலே சொல்லிடணும். இதுக்காண்டி முக்கிய காரணம் நீங்கள் தான். நம்ம ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர் போயிட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். ஒருத்தன் தான் இருந்தான். அவன் கிரனேட்டு குக் பண்ணி இங்கிட்டு போட்டு நான் இங்கிட்டு சுற்றி போய் இன்னொரு கிரனேட் எப்படி அவன் குக் பண்ணுவான்னு நினச்சிட்டு இங்கிட்டு போனேன். கரெக்டாக அவனும் குக் பண்ணான். இங்கிட்டு இருந்தவனோட பின்னாடி இருந்து அடித்து முடிச்சு விட்டாச்சு. ஸோ ஸோ பாய் கைஸ், நாளைக்கான.